எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.
மத்திய அரசோட நிதி பங்கீடு குறித்து முதலமைச்சர் M.K. Stalin சமீபத்தில் கேள்வியை எழுப்பியிருக்காரு. வளர்ந்த மாநிலமான தமிழகத்துக்கு 16வது நிதி ஆணையத்தின் பரிந்துரைப்படி சரியான நிதி பங்கீடு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. இது மாநிலத்தோட வளர்ச்சிக்கு தடையா இருக்கும், மாநிலங்கள் வளர்ந்தாதான் நாடு வளரும் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. சென்னையில Digital arrest அப்படிங்கிற ஒரு புதுவிதமான மோசடியில் ஈடுபட்ட 2 பேரை காவல்துறை கைது பண்ணியிருக்குது. மோசடிக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, வீடியோ காலில் போலீஸோ ஆர் சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இந்த மாதிரி வந்து நீங்க இந்த தவறை பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ பணம் கொடுத்தாதான் இதுலேருந்து விடுவிப்போம் உங்களை, இல்லைனாக்கா அரெஸ்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி பணத்தை பறிக்கிறாங்க. பொதுமக்கள் இது குறித்து எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பும் ஃபோனில் இந்த மாதிரி மிரட்டி பணம் கேட்க மாட்டாங்க. சென்னை மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி. சென்னை கார்பரேஷன் வாட்ஸ்அப் மூலமா 32 வகையான சேவைகளை வழங்க போகுது. இதன் மூலம் பிறப்பு இறப்பு சான்றிதழ் போன்ற பல சேவைகள் வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். தொழில்நுட்பம் எந்த அளவுக்கு வாழ்க்கையை எளிமையாக்குங்கிறத பாருங்க. சென்னையில் நேற்று பெஞ்ச கனமழை பல பகுதிகளை வெள்ளத்தில் மூழ்கடிச்சிருக்குது. இன்று முதல் மழை குறையும்ட்டு வானிலை மையம் சொல்லியிருக்குது. சென்னை ரேஸ் கிளப் நிலத்தை ஒரு நீர்நிலையா மாற்ற முடியுமான்ட்டு ஆய்வு நடந்துகிட்டு இருக்குது. இது சாத்தியமானா நகரோட நிலத்தடி நீர் அதிகரிக்கும், வெள்ளமும் குறைய வாய்ப்பு இருக்குது. சென்னையில மாணவர்கள் சிலர் தங்கள் வருமானத்துக்காக மனித விளம்பர பலகைகளாக மாறியிருக்காங்க. மேலை நாடுகள் போல் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு முறையான பகுதி நேர வேலைவாய்ப்பு இருந்தால் இதெல்லாம் தவிர்க்கப்படலாம். மூத்த குடிமக்களோட பாதுகாப்புக்காக 14567 அப்படிங்கிற தேசிய அளவிலான இலவச உதவி எண் இருக்குது. இந்த எண்ணுக்கு இந்த வருஷம் மட்டும் 3433 அழைப்புகள் வந்திருக்குது. இது மூத்த குடிமக்கள் தங்கள் பாதுகாப்புக்கு அரசு மற்றும் காவல்துறையை நம்புறதை காட்டுது. இது ஒரு நல்ல விஷயம்தான். சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்கு மற்றும் பலருடைய புகார்களை தொடர்ந்து சென்னையில் செல்ல பிராணிகளை வளர்க்குறவங்களுக்கு சில புதிய விதிமுறைகளை மாநகராட்சி கொண்டு வந்திருக்குது. நாய்கள் பொது இடங்களுக்கு செல்லும்போது கட்டாயமாக முகமூடி அணிஞ்சிருக்கணும். இது பொதுமக்களுடைய சுகாதாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யும். தமிழக விவசாயிகளுக்கு ரூபாய் 17,000 கோடி பயிர்க்கடன்கள் வழங்க போறதா தமிழக அரசு அறிவிச்சிருக்குது. நிச்சயமா இது விவசாய விளைச்சலுக்கு உதவி செய்யும்.
தென்கொரியாவின் ஒரு புகழ்பெற்ற காலணி உற்பத்தி நிறுவனமான ஹுவாசெங் தமிழ்நாட்டில் தூத்துக்குடியில் ஒரு பெரிய ஆலையை 1720 கோடி ரூபாய் செலவில் ஆரம்பிக்க போகுது. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய முதலீடு மற்றும் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. தமிழக தொல்லியல் துறை கீழடியில் 11வது கட்ட ஆராய்ச்சிக்காக 7 புது இடங்கள்ல அனுமதி கேட்டிருக்கு. கீழடி அகழ்வாராய்ச்சி நம்ம தமிழர்களோட 2500 வருஷ பழமையான நகர நாகரிகத்தை உலகத்துக்கு எடுத்து காட்டியிருக்குது. சீனாவோட டிக்டாக் செயலிக்கு இந்தியாவில் தடை இருக்குது. சமீபத்தில் அந்த தடையை நீக்குனதா சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்குது. இந்தியாவில் டிக்டாக் செயலி மீதான தடையை நீக்க மத்திய அரசு எந்த உத்தரவும் பிறப்பிக்கலை. நம்முடைய இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ நம்ம நாட்டிலேருந்து முதல் முறையாக மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப போகிற ககன்யான் அப்படிங்கிற விண்கலத்தோட சோதனை ஓட்டத்தை டிசம்பரில் நடத்த போகுது. இது இந்தியாவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக அமைய போகுது. இந்த வருடத்தோட கடைசியில் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட computer chip, made in India chip வரப்போகுது அப்படின்ட்டு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி சொல்லியிருக்காரு. இது மின்னணு தொழிலில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமாக இருக்க போகுது. கீழடி அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச 2 மண்டை ஓடுகளிலிருந்து கிடைச்ச பற்களை வச்சு 2500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த மக்களுடைய முகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு டிஜிட்டல் முறையில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துடைய ஆராய்ச்சியாளர்கள் வரைஞ்சிருக்காங்க. கீழடி அகழ்வாராய்வு தென்னிந்தியாவில் ஒரு தனித்துவமான பண்டைய நாகரிகம் இருந்ததை காட்டுது. கால்பந்து ரசிகர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. உலகக்கோப்பையை வென்ற அர்ஜென்டினா அணி நம்ம இந்தியாவில் கேரளாவில் விளையாட போகிறாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. மெஸ்ஸி வர்றது இந்திய கால்பந்துக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்கும். நாம் இப்போ எதுக்கு எடுத்தாலும் ChatGPT தான் கன்சல்ட் பண்ணுறோம். இதை உருவாக்குன புகழ்பெற்ற OpenAI நிறுவனம் இந்தியாவில் தன்னுடைய முதல் அலுவலகத்தை டெல்லியில் திறக்க போகுது. இது இந்திய தொழில்நுட்பத்துறைக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கும்னு எதிர்பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் அதனுடைய கூட்டணி நாடுகள் தான் பெரிய உதவிகளை பண்ணிட்டு இருக்குது. இந்த போரில் ரஷ்ய நாட்டில் உள்ள போய் தாக்குறதுக்கு அமெரிக்க ஏவுகணைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு பென்டகன் தடை விதிச்சிருக்குது. இந்த தடை நிச்சயமா உக்ரைனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் தான் சர்வதேச நிபுணர்கள் கருதுறாங்க.
1914ஆம் வருடம் தயாரிக்கப்பட்ட ஒரு கப்பலை சிங்கப்பூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் வாங்கி ஏறக்குறைய 150 கோடி ரூபாய் செலவு பண்ணி பல வருட கடின உழைப்புக்கு பிறகு ஒரு பிரம்மாண்டமான ஹோட்டலை மாற்றிருக்காரு. இந்த கப்பல் ஹோட்டலில் 104 அறைகள் இருக்குது. இந்த கப்பலுடைய வரலாற்றை எடுத்து கூறுற வகையில் ஒரு அருங்காட்சியகமும் இதில் இருக்குது. உலகின் பழமையான கப்பல்களில் ஒன்றாக கின்னஸ் உலக சாதனையில் இந்த கப்பல் இடம்பெற்றிருக்குது. இந்த ஹோட்டலில் வர்ற முழு வருமானமும் தொண்டு நிறுவனங்களுக்கு தான் போகும் அப்படின்ட்டு இதனுடைய உரிமையாளர் அறிவிச்சிருக்காரு. இது ஒரு நல்ல பாராட்டத்தக்க அம்சம். சமீபத்தில் அமெரிக்கா ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்துச்சு. அந்த தாக்குதலுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகனில் உளவுத்துறையில் பணியாற்ற லெப்டினன்ட் ஜெனரல் குரூஸ் அப்படிங்கிறவர்கிட்ட அறிக்கையாக கேட்டிருக்காங்க. அவர் கொடுத்த அறிக்கையில் திருப்தி இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. ஆளுகின்ற அரசுக்கு சார்பாக அறிக்கை தாக்கல் செய்யலைன்னா அது எவ்வளவு வளர்ந்த நாடாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்கிறது சாதாரண விஷயம்தான் போல் இருக்குது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. பிடித்திருந்தால் லைக் பண்ணி, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.